சிறையிருப்பை திருப்பும் போது உண்டாகிற காரியங்கள் யோவேல் 3வது அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை ஐந்தாக சொல்லி, அந்த அதிகாரம் ஃபுல்லாவே ஐந்தாக சொல்லி நான் ஜெபிக்கும்படி விரும்புகிறேன். இதை நீங்க வீட்டுல போய் வாசித்துக்கோங்க, நமக்கு டைம் ஆகிவிட்டது. அந்த 1வது வசனத்தை பாருங்கள். இதோ யூதாவுக்கும் உண்டாயிருந்த நான் திருப்பும் அந்நாட்களிலும் அக்காலத்திலும்.
எருசலேமுக்கும் உண்டான சிறையிருப்பை அந்நாட்களிலும்
சிறையிருப்பை திருப்பும் போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி 5 காரியங்களாக, நிறைய இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சேர்த்து ஐந்தாக. நீங்க வீட்டுல போய் இன்னைக்கு இதை மெடிடேட் பண்ணி பலப்படுங்க. சிறையிருப்பை திருப்பும் போது முதல்ல என்னென்ன தெரியுமா நடக்கும்? ஒன்று, கர்த்தர் வழக்காடுவார். வழக்காடுவார்னு என்ன தெரியுமா? பதில் செய்வார். ஆமே. அதனுடைய 2, 3, 4 வசனங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். ஆமே, நீ என் ஜனத்தை இப்படி இப்படி பண்ணதுனால நான் வழக்காடுவேன். 4வது வசனத்துல தீருவே சீதோனே, பெலிஸ்தியாவின் சகல எல்லைகளே, உங்களுக்கும் எனக்கும் என்ன, இப்படி எனக்கு சரி கட்டுகிறீர்களோ? ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு ஒரு காரியம் நடக்குதுன்னா அதை கர்த்தர் தமக்கு நடக்கிறது போல பார்ப்பார். ஆண்டவர் பவுல்ட்ட என்ன சொல்லுவார் தெரியுமா? ஏன் சபையை துன்பப்படுத்துறேன்னு கேட்டாரா? ஏன் என்ன துன்பப்படுத்துறேன்னு தான் கேட்டார். சும்மா சொல்லலைங்க, உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்று. ஆமென். பல நேரத்துல நம்ம இப்படிதான் கேட்கிறோம், ஆண்டவரை இன்னும் அடக்கி கொண்டிருப்பீரோ? தாவீது கேட்கிறான் 35வது சங்கீதம் 17வது வசனத்துல, ஆண்டவரை எது வரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? எவ்வளவு நாள் தான் பார்த்துட்டு இருப்பீங்க? அவ்வளவு கேள்வி கேட்கிறாங்க, நிந்திக்கிறாங்க, தூஷிக்கிறாங்க, உன் தேவன் எங்க என்றும் கேட்கிறாங்க. எனக்கு அது நாள்தோறும் கண்ணீர் வருது. நீங்க பார்த்துட்டு இருப்பீங்களா? இல்ல இல்ல இல்ல, கர்த்தர் வழக்காடுவா. ஆமென். எகிப்தியருக்காக இஸ்ரவேலரை சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வந்ததும் கர்த்தர் செய்த முதல் காரியம் என்ன சொல்லுங்க? வழக்காடுனது. பார்வோனை அவன் சேனை இருக்க விடல, மொத்தமா கொண்டு வந்து சிவந்த சமுத்திரத்துல அவங்க கண்ணுக்கு முன்னாடி இல்லாம ஆக்கிட்டார். பழி வாங்குதலும் பதில் செய்தலும் கர்த்தருக்குரியது. அவர் பார்த்துட்டே இருப்பார். அதனாலதான் சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். அவன் கஷ்டப்படும் போது அவனை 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 சிறைப்படுத்தி காயப்படுத்துறவங்க இருப்பாங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்றவங்க இருப்பாங்க. அப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தையும், காயப்படுத்துறாங்க தெரியுமா, அவர்களுக்கு கர்த்தர் அடியையும் வைத்திருக்கிறார். இதுதான் கர்த்தருடைய செயல். ஆமென். தேவனை வந்து இந்த ரெண்டையும் பார்க்க முடியும். நீங்க பைபிள்ல பார்க்கும்போது தெரியும், அவர் ஆசீர்வதிக்கவும் செய்கிறார். இஸ்ரவேலருக்கு மன்னாவை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். ஆமென். சிவந்த சமுத்திரம் என்பது இஸ்ரவேலருக்கு ஆசீர்வாதம், எகிப்தியருக்கு அது அழிவு. அது கர்த்தர் பழி வாங்கினது. இது பல முறை சொல்லி இருக்கிறேன். என்ன பழி வாங்குதல்?
பார்வோனும் ஒரு சட்டம் போடுகிறான். என்ன சட்டம்னா, பிறக்கிற எல்லா ஆண் குழந்தை எங்க போட்டு கொல்லணும் தெரியுமா? தண்ணியில, தண்ணியில. கர்த்தர் அதே போல அவனை அவன் கூட்டத்தை அழிச்சார் பாத்தீங்களா? அத்தனை புருஷர்களையும் கொண்டு வருகிறார். ஆனால் எந்த இடத்துல ஒரு ஆண் புள்ள கூட உயிரோடு இருக்கக்கூடாது என்று பார்வோன் சட்டம் போட்டானோ அதே இடத்துல இருந்து 6 லட்சம் புருஷர்களை கர்த்தர் வெளியே கொண்டு வருகிறார். கர்த்தர் உங்களை வளர பண்ணணும்னு நினைச்சிட்டாருன்னா சத்துருவுக்கு தளர பண்ண முடியாது. அவர் வழக்காடுவார், வழக்காடுவார். பல நேரத்துல நம்முடைய கேள்வி மோசே கேட்டது போலதான். யாத்திராகமம் 5:23 ஆண்டவரே அவன் இந்த ஜனங்களை உபத்திரவப்படுத்துகிறான், நீர் உம்முடைய ஜனங்களை இன்னும் விடுதலையாக்கலையே ஆண்டவரே, அவன் இன்னும் கஷ்டப்படுத்திட்டு தானே இருக்கிறான். கர்த்தர் பார்த்துட்டு சும்மா இருக்கிறார் நினைக்காதீங்க. ஆமென். அவர் வழக்காட ஆரம்பிச்சா சத்துருவுக்கு நிக்க முடியாது. துன்மார்க்கரையோ காற்று பதரை பறக்கடித்து கொண்டு போவது போல துன்மார்க்கரை கொண்டு போவார். ஆமென். ரெண்டாவது யோவேல் 3:10 சொல்லப்பட்டிருக்கிறது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. Let the weak say I am strong. அவர் சிறையிருப்பை திருப்பும் போது பலவீனனை பலவானாய் மாற்றுவார். ஹல்லேலூயா, ஆமென். யேசபேல் சொல்ற நாளைக்கு இந்நேரத்துல இவன் கதையை முடிப்பேன் என்று எலியாவை குறித்து சோர்ந்துட்டார், சோர்ந்துட்டார். சூறை செடிக்கு கீழே போய் படுத்துட்டார். அவ்வளவுதான், எல்லாம் போச்சுன்னு படுத்துட்டார். ஆமா, அவரே கல்லறை கட்டி படுத்தது போல. ஆமே, எதுக்கு அங்க ஏதோ ஒரு இடத்துல சாகணும், நல்ல இடத்துலயா இந்த இடத்துல நான் படுத்துறேன். ஆமே, சிலர் வந்து சர்ச்சில் இடம் பிடிப்பாங்க, சிலர் கல்லறையில கூட இடம் பிடிப்பாங்க, விடவே மாட்டாங்க, இப்படித்தான் நிப்பாங்க. இங்கதானா இங்கதானா, சரி போங்கன்னு போக மாட்டாங்க. அதாவது அப்படியே சூறை செடிக்கு கீழே படுத்துட்டார், படுத்துட்டார். சாப்பாடு வச்சிருக்கு, சரி சாப்பிட்டுட்டு படுப்போம், சும்மா வெறும் வயிற்றுல சாப்பிட்ட ஒருவேளை கேஸ் பிடிச்சிட்டுனா, அதனால சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. தூதன் அனுப்பி தட்டி எழுப்பி, நீ பண்ண வேண்டிய பிரயாணம். அங்க கர்த்தர் பலவீனனை பலவானாக்கி நடக்க வைக்கிறார். பலவீனப்பட்டிருக்கிறீங்க, சிறையிருப்பு. அப்படி பலவீனப்பட்டதுனால தானே யோசேப்பு ஒரு பானை பாத்திரக்காரனை பார்த்து, நீ வாழ்ந்திருக்கும் போது என்ன நினைச்சுக்கோ, இப்படி போய் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, இன்னொருத்தன் போய் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த சிறையிருப்பு ஒரு மனிதனை பலவீனப்படுத்தும். ஆனா சிறையிருப்புல இருந்து வெளியே வந்தா அந்த பானை பாத்திரக்காரனுக்கும் சேலரி கொடுக்கிறது, ஆகாரம் கொடுக்கிறது இந்த யோசேப்பாதான். சிறையிருப்புல இருந்ததுனால தானே போய் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அழைக்கப்பட்டவன் தான், அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். ஆனா ஆண்டவர் பாத்தீங்களா, ஆண்டவர் சொல்ற சிறையிருப்பை திருப்பும் அக்காலத்துல. இன்னைக்கு நீ சிலர் சார்ந்து எதிர்பார்த்து நிக்கிற சூழ்நிலை. ஆனா என்னைக்கு அப்படி இருக்காது, என்னைக்கு அப்படி இருக்காது. இயேசுவின் நாமத்தில பாரத்தோடு கண்ணீரோடு இந்த சத்தத்தை கேட்கிற உள்ளங்களுக்கு கர்த்தருடைய பீடத்திலிருந்து கர்த்தருடைய தாசனாக இந்த வார்த்தையை சொல்றேன். உன் பலவீனம் மாறும், உன் சரித்திரம் மாறும், பலவீனன் பலவான் என்று சொல்வான். மூன்றாவதாக பரிசுத்தப்படுத்தி அவர் வாசமாயிருப்பார். யோவேல் 3:17, என் பரிசுத்த பர்வதமாகிய சீயோனிலே வாசமாயிருக்கிற நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று அப்பொழுது அறிந்து கொள்வீர்கள். அப்பொழுது எருசலேம் பரிசுத்தமாயிருக்கும். அந்நியர் இனி அதை கடந்து வருவதில்லைன்னா இனி ஒரு சிறையிருப்புக்குள்ள உன்னை நான் விட மாட்டேன். அதுக்குதான் கர்த்தர் பரிசுத்தப்படுத்துகிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். அதனாலதான் மீட்கப்பட்ட ஜனங்களுக்கு பிரமாணங்களை கொடுக்கிறார். நிறைய பேருக்கு என்னன்னா, அந்த ஒரு சிறையிருப்பு மாறினா போதும், அதுக்கப்புறம் எப்படியாவது வாழ்ந்துடலாம் அப்படிலாம் வாழ முடியாதுங்க. கர்த்தர் வாசம் பண்ணணும், அதுக்கு பரிசுத்தம். மீட்கப்பட்டவர்கள் தான் சுத்திகரிப்பு. இஸ்ரவேல் ரத்தத்தால மீட்டு கொண்டு வருகிறார், பிரமாணத்தினால, வசனத்தினால. அதனால அந்த வசனத்தை அடிக்கடி கேட்க வைக்கிறார்னாலே கர்த்தர் நம்மில் வாசமாயிருக்க விரும்புகிறார், பரிசுத்தப்படுத்தி வாசமாயிருக்கிறார். நான்காவது, நிறைவான நன்மையை கட்டளையிடுகிறார். அதுதான் யோவேல் 3:18. அக்காலத்திலே பர்வதங்கள் திராட்சரசத்தை பொழியும், மலைகள் பாலாய் ஓடும், யூதாவின் ஆறுகள் எல்லாம் பிரவாகித்து ஓடும். ஒரு ஊற்று, எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு ஊற்று கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து புறப்பட்டு சித்தீம் என்னும் பள்ளத்தாக்கை நீர் பாய்ச்சலாக்கும். ஆமே, உன் வாழ்வின் பள்ளத்தாக்கை நீர் பாய்ச்சலாக்க ஒரு ஊற்று புறப்படும், ஒரு ஊற்று புறப்படும், ஒரு ஊற்று புறப்படும். உன் சிறையிருப்பிலிருந்து நீ வந்து பாரு. அதான் கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு. அந்த ஊற்றின் ஆரம்பமே எங்க தெரியுமா? நம்முடைய கண்ணீர். ஹல்லேலூயா. ஐந்தாவதாக தலைமுறை நிற்கும். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். 3:20, ஆனால் யூதாவோ சதா காலமாகவும் எருசலேம் தலைமுறை தலைமுறையாகவும் குடியேற்றப்பட்டு இருக்கும். ஆமென். சிறையிருப்பு மாறினா நாளைக்கு நாம இல்லைன்னாலும் நம்ம தலைமுறை நிற்கும். ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும். அது தலைமுறை தலைமுறையாக.
சத்துரு நம்மை வேரோடு தான் அழிக்க பார்த்தான். இல்ல, ஆமே, மாறாவை மதுரமாக்க மரம் முழுவதையும் வெட்டி போடல, கிளைதான் நறுக்கப்பட்டது. சில கிளைகள் நறுக்கப்பட்டது போல நம்முடைய வாழ்க்கையில சில இழப்புகள் இருக்கலாம், ஆனாலும் வேர் இன்னும் இருக்கிறது. ஈசா என்னும் அடி மரத்திலிருந்து ஒரு வேர் துளிர்த்து. ஆமே, ஹல்லேலூயா. கர்த்தர் சிறையிருப்பை திருப்புவார். எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் வேலை செய்ய தொடங்கிட்டா. என் முன்னாக இருக்கிற இரும்பு கதவு, அவர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து தானாக தானாக மகிழ்ச்சியும் மகிமையும்.